இந்த உலகத்தை நம் இறைவனின் புனித ஒளியால் நிரப்ப வேண்டும். யார் அந்த ஒளியை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர் ஆவர்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
சட்டவிரோத ஊடுருவல்காரர்களை வாக்காளர்களாக மாற்றி திரிணாமுல் காங்கிரஸ் குளிர்காய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்கத்தின் மால்டாவில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவின் கிழக்கு மாநிலங்களை வெறுப்பு அரசியலில் இருந்து பாஜக விடுவித்துள்ளது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இப்போது மேற்கு வங்கத்திற்கான நேரம். இங்கு நிச்சயம் ஆட்சி மாற்றம் தேவை என்று தெரிவித்தார். பின்னர் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து அகற்றப்பட்டு பாஜக ஆட்சி அமைந்தால் மட்டுமே மேற்கு வங்கம் வளர்ச்சியடையும் என்று கூறிய பிரதமர், மேற்கு வங்கத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக சட்டவிரோத ஊடுருவல் உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். மேற்கு வங்கத்தில் சட்டவிரோதமாக ஊடுருவல்காரர்களை வாக்காளர்களாக மாற்றி அதில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் குளிர்காய்வதாக பகிரங்க குற்றச்சாட்டை பிரதமர் முன்வைத்தார். மேலும் திரிணாமுல் ஆட்சியில் மேற்கு வங்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக கூறிய பிரதமர், சமீபத்தில் ஒரு பெண் பத்திரிகையாளரை திரிணாமுல் கட்சியினர் துன்புறுத்திய சம்பவம், அந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். மமதாவின் ஆட்சியில் சிறிய பிரச்சனைகளை கூட நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலைக்கு பெண்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலை மாற வேண்டும் என்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் பிரதமர் மோடி பேசினார்.